எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் கொஞ்சம் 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 இப்படி கொஞ்சம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கும் கொஞ்சம் பொறுப்பு சார் ஏன்னா நீங்க தான் வந்து என்ன புகழ்ந்ததை பற்றி தான் பேசப்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார் நீங்க தனியா வச்சுங்க சார் உங்க மாநாட்டு விஷயங்கள்ல தனியா வச்சுங்க இது வந்து மொத்தமா பாக்காது இருக்காங்க அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி நம்ம இதை நடத்திட்டோம் நல்லா இருக்கும் ஓகே சார் நல்லா இருக்கும் சார் நீங்க ஒண்ணு கவலை நீங்க விட்டுருங்க சார் விட்டு சின்ன சின்ன குற்றங்கள் வரும் அத மன்னி இல்ல அதை மன்னிக்கிறான் மனுஷன் புரிஞ்சுக்கலாம் இல்ல இல்ல நான் சொல்றது என்னன்னா குற்றங்கள் இல்லாமல் யாருமே எந்த மனுஷனுமே கிடையாது வெளியில் நல்ல மாதிரி ஆக்ட் பண்றோம் நம்ம நல்ல யோசிச்சு வர்றதும் இல்ல இல்ல அது மாதிரி தான் நல்ல மாதிரி நடிச்சிருக்கோம் உள்ள எவ்வளவு அழுக்கு இருக்கு அசிக இருக்கு அதான் சொல்றேன் இல்ல நல்ல ஆள் அப்படி சைடில் இருக்க நல்லா இருக்கா நல்லா சொல்கிறதுல பார்க்குறதுல அது மாதிரி நான் நினச்சேங்க லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க சார் கோபத்தில் உங்கள் உங்கள் இது வேஸ்ட் பண்ணிக்காதீங்க என்ன மாதிரி இருக்கு என்ன மாதிரி இருங்க எனக்கு எதுவும் விட்டாது நீங்கள் மத்தியானம் அண்ணன் பேச பெங்களூரில் இருந்தார் இப்போ பெங்களூர் தானே சத்தம் போட்டுருந்தா ஒருத்தர் இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் நீ போய் நடத்திக்கிறாங்க பூஜை ரூம்லாம் போய் எல்லாம் பண்ணியாச்சு அது என்ன நான் வந்து இதை கச்சேரிக்கு விட்டு போய்ட்டு காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் நடந்துட்டுதுன்னு எனக்கு கொஞ்சம் மேலே வாழ முடியல அதனால சொன்னார் நான் பற்றி போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக வேணும் பாருங்கள் கச்சேரிலாம் நிறையா இருக்குது விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் ஆனால் இன்னைக்கு அண்ணன் என்னது நீ பார்த்தா கச்சேரி தான் பேசிட்டு போட ஆனோட இல்லைண்ணா நம்ம ரெண்டு பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் எழுத நல்ல போட்டு கலாட்டா பண்றது இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பி தான் நான் அது எவ்வளவு பெரிய பெரும் பாருங்க இதுக்கு மேல கிரேடு வேணுமா நல்ல விவசாயி உலகம் போகக்கூடிய ஒரு சிம்பனை எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கு வரல ஐயோ அப்படி மொசாத் மாதிரி இருக்கு ரவிதாவன் மாதிரி இருக்கு அதே லிஸ்ட்ல நீங்க வந்திருக்கீங்களே கேட்கும் போது எங்களுக்கு எல்லாம் எவ்வளவு சந்தோஷம் உலகம் புகழ்பெற்ற சிம்பனி சிம்பனியா உங்களுக்கு புரியாது அது அதுல ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த நமக்கு புரியும் அந்த மீனை தெரிஞ்ச அந்த மியூசிக் ரசிக்க முடியும் எதுக்குன்னா நீங்கள் தயாராகணும் கேட்டுக்கிட்டா நல்லா தூக்கம் அது என்னமோ எங்கேயோ கொண்டு போவோம் அந்த மாதிரி ஒரு மியூசிக் உலக பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்தில் பெயர் பெறணும்ட்டு இப்ப எல்லா நாட்டிலும் அவருடைய அரேஞ்ச் அரைஞ்சுக்கா ஜெர்மன்ல டெல்லியில வந்து நடக்க போகுது இங்க வந்து ஜூன் செகண்ட் பண்ண போறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயிற்றில் அம்மா வயக்கில் பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம் வந்தா இதுக்காக பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல ஒரு சீக்கிரம் கொடுத்து கோழி கொடுத்து ஒரு படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படி சொல்லி நான் அக்சிடண்டாகவே இல்லை படங்கள் பார்த்துக்கோம் போக போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க அது எங்க அப் போடுறாங்க எங்கே ட்ராலி போடுறாங்க எங்க வந்து ட்ரெயினில் போகுது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும் மட்டும்தான் கார்பரேஷனே தவிர யார்ட்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படி வேலை எடுக்க போறாங்கன்னா கடை கதை சொல்லிடுறாங்க எங்க அண்ணன் பாஸ்கர் கதை சொல்றாங்க கதை இன்னும் வரல நான் நான் யோசிச்சுட்டு இருக்கேனா அப்படி சொல்லி சொல்லி பேசி இப்படி தான் கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் என்ன புதுசாக தரோம் படம் எடுத்திருக்காப்பாப்பா கோவை குருதா அப்படி அந்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்க பாத்து வச்சு தில்லண்ணா மோகன் அவள் தான் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்ஸர் வச்சாங்க நான் ஒரு நாவசரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாவசரம் நாட்டிய போக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லித்தான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கு அவங்க சோடா காரண தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா இப்போ பாலேஸ்வரம் சொல்லுவாங்க ஒரு விட்டு ஒரு வந்து காவல் கீதல் பண்ணாதீங்க பேரு கேட்டு போச்சு நம்ம போல பேர் என்ன விட்டுட்டு தம்பி அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நான் போட்டோம் பாலையா கூட சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்க அந்த இடத்துல போ பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சிட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறனால அவங்களை ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமை ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ நமக்கு நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்ல பாதிதான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்ல வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்ட் சொன்னாரு உதயகுமார் சார் நடிக்க நம்ம டேரக்டர் யூனியன்ல தலைவர் செக்ரட்டரி பேரண்டர்ஸ் முதல்ல தயாரா இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசா கத்துக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்பில் இருந்து அவங்க உயிரை வச்சுட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேறா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாரும் யூனியன்ல உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் சொல்லுங்க சார் நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்கள் அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்கள் படம் சக்சஸோ சக்ஸஸ் வேற அதுக்கு மேலே வழியே கிடையாது நான் நிஜமா என்ன நினைச்சேன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு

என்ன வந்து என்னை பாராட்டி போல்ண்டு தள்ளிட்டாங்க பொன்மான தேடி நானும் போட வந்த நான் வந்த நேராண்ட மானங்க அந்த மான் போன மானியம் என்னாத்தி இந்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ற படம் எங்க ஒரு ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக் அவர் சொன்னது என்னன்னா இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டெடுத்த பாட்டு எல்லாம் அந்த மாதிரி தனது பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சாரு கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னா நானா எழுத பாட்டுக்கு பாட்டு எடுத்து மத்தாளம் கட் பண்ணிட்டான் ஆரம்பத்தை பிடிச்சிட்டான் தன்னென்ன தாண்ணென்ன பாட்டுக்கு பாட்டு எடுத்ததுனா நான் பாடுவதை கேட்டால் அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டில் தூக்கி போட்டோம் ஏங்க ஒரு ராஜத்தில் கேட்கப்பட்டது அது மாதிரி எது ஆதாரம் ஒண்ணும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையா நீல நீல இது பாலாஜி வந்து மியூசிக் பண்றது அவ்வளவு ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் ரைட்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம் ஒரு பாடம் தெலுங்கு படுத்தா அப்படியே வாய்ஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்கள் வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போகிறோம்னு தான் கூப்பிட்டாங்க ஆனால் அவருக்கு நீங்கள் அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படுத்து மியூசிக் ரைட்டர் மாதிரி நீங்கள் எவ்வளோதான் சொல்லுங்கள் ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட டியூன்ஸ்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடைய என்ன பாட்டுன்னு சொன்னால் வசந்த கால கோலங்கள் வானை விழுந்த கோடுகள் கலந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீளமான ஓடையில் இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை இது வந்து அந்த காலத்துல வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சமே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னு நான் உங்களை ஃபாலோ தான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதிராஜ் ஆன மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாறது என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பியேட்ஸும் சொல்லிட்டேன் கரண்ட் எப்படி எடுத்தோம்னு பாட்டுகளே அதே மாதிரி தான் எதுவும் தேவையில்லை சார் புதுசாக நம்ம வந்து உருவாக்குறது ஆல்ரெடி இருக்கிறதே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சு அப்படினாலே போறோம் மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்போ நிறைய பாட நீங்க நல்லா நினைச்சி பாருங்க இந்த கற்பை கெடுத்திருக்கோமா காப்பாத்தியிருக்கோமான்னு யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையிலுடைய கற்பு எல்லாத்தையும் கலச்சு நான் தயவு செய்து தப்பாக சொல்லுறேன்னு நினைக்கிறானுங்க படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்காது அண்ட் டீசெட் பேர்த்துட்டா ஆஹ் படம் ஃபுல்லா பார்த்தா தான் என்னால சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கி இருக்கு கதையெல்லாம் பாக்குறோம் கதையெல்லாம் பார்த்தா இப்ப வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால வச்சு வருது நீங்க எல்லாம் நல்ல கவனிக்கணும் பெரிய ஹீரோவா இருக்கட்டும் கமலே இறங்கிட்டாரு நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி அவரைட்டே காட்டுறாரு எந்த வருஷத்து துப்பாக்கி இந்த வருஷம் துப்பாக்கி இந்த வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாரு கமல்ஹாசன் அப்போ ஜனங்கள்ட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுப்பும் குறைஞ்சு போச்சு அதுதான் நல்ல எடுத்து பாருங்க சின்ன கவுண்டல என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அருமையான பாடங்கள் கதையின் நோக்கம் அதோ அதை சதியா ஜனங்களை கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்ல நடந்தா அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊர்ல பத்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணவு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்வியல நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்க நம்ம குடும்பத்தை நினைச்சுவார்கள நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில எப்படி நம்ம பத்தாவது நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளவு துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அதை மாதிரி கதைகளை தேர்ந்தெடுதல் இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்றேன் அது என்னன்னா நிறைய பேர் வச்சிட்டு தவிச்சிட்டு இருக்காங்க எங்களுக்கு புரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது இப்போ நீங்க வந்து டயரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்க இந்த டயரக்டர் சூழ்நிலையில மெம்பர் ஆனீங்களா

நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்க படத்தை ஆரம்பிக்க அதுல காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்க வெளியே உங்க பாட்டே வந்து விட்பா விட்பா விடமாட்டோம் ஃபர்ஸ்ட் வேர்டு ஆஹ் இது வேற எதனா சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களை பார்த்து விட்பா விட்பா விடமாட்டோம் என்ன இப்படி அப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் நான் பேசுறவா ஏன்னா அது அரைச்சொல் நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாத்திக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விட மாட்டோன்னா மற்றவா ஏன்னா தியேட்டரு கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண விடமாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடைச்சா இருந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்குது அதனால் போட்டுக்கோம் அப்படின்னு சொன்னால் படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறையா இருக்காங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கை பண்ணக்கூடாது அது மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு போய் கதையாக்கு குறையிடும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயா வந்து இளையராஜா பண்ணி கொண்டு என்ன என்னுடைய பொறுப்பு நேற்றுவோம் சார் நல்ல கதையை கொண்டு வாங்க அருமையான கதையை கொண்டு வாங்க அவர் காசு வாங்கல ஆனா இது ஒரு விரைவு காரியம் பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு சாங்க பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால பண்ண முடியும் தான் சொல்றேன் ஏன்னா வந்து அதுக்கான கதைகள் அவரு இல்ல கேளுங்க அவர் கதையை கேட்டோம்னா இதுக்கெல்லாம் நமக்கு இன்னைக்கு வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னா அவர் அப்படிப்பட்ட ஆளு கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசில் நல்லா இருக்கேன் இது எடுத்துருப்பீங்களா நீங்கள் யார்த்த ஸ்டென்ட்டாக ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்பார் எப்படி ஒர்க் பண்ணீங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கான கதை சொறீங்களே இல்லை நான் எடுத்த படத்தை போட்டு பார்க்கா உங்கள் படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி போட எடுத்து வச்சிருக்கேன் போய் இந்த கதையை என்ன பண்ண போறானோன்ற பயத்தில் போடக்கூடாத சூழ்நிலைகள் அவருக்கு வரலாம் அதனால நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவு இருக்க நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்க எந்த டேரக்டர் வேணாலும் போக நானும் நாங்க மூணு பேர் தான் கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயா பாட்டு எழுதி தரோம் நீங்க யார வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்க போட்ட பாட்டு நான் மியூசிக் டைரக்டர் முறையில் சொல்றேன் அது உங்களுக்கு தெரிஞ்ச சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்றேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த பிமல் வைஸ் டோனை வந்து ஒரு செமிட்டோன் செமிட்டோன்னா அந்த சுவிக்குன்னா நின்று பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சு ஏற்றணும் கொஞ்சம் அந்த மாதிரி சிறு சிறு வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்ல அந்த மாதிரி ஆடுகளை சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வரும் மற்றவங்களுக்கு தெரியறது சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்களாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறது இல்லை இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆரோக்கியத்தெல்லாம் கொட்டியே ஆகணும் அதனால் நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறது இன்னும் தெளிவாக பண்ணுங்கள் கொஞ்சம் நல்லா மியூசிக் தெரிஞ்சவங்கலாம் போடுங்க நாங்கள்லாம் ஃப்ரீயாக பண்ணி தர்றதுக்கு

ஆர்வி உபயோகமார் படங்கள்ல நான் பாட்டு எழுதுறேன் முக்கியா முட்டையுள்ள கேக்கா பாக்கி எதுவும் வைக்காம செத்து வீடு சோக்கா கொண்ட மூடி காக்கா கண்டு கொட்ட பாக்கா கண்ட ஓட நான் கண்டிப்பா இது மலையாள கப்ப கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வட்ட குழம்பா இல்ல பம்பாய் பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்தி அந்த மாதிரி பாட்டு படப்பட இவருக்கு ஆனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பா கமர்ஷியலாக இருக்கும் பாட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெ ஜெயிச்ச கொள்ளு நாங்கள் தான் வழி வழிவிட்டு உட்காந்துருக்கோம் இப்போ எழுதினா ஃபுல் ஃபுல் சாங் நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மத்தவங்க புதுசா வர என் பையன்கிட்ட நான் சொல்லி நீ உன் ஒரு பாட்டு மட்டும் என்ன வச்சுக்கோ மத்தவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க பாட்டு இல்லை இப்ப அவங்க அவங்க படத்துல கோட்ல ஒரு பாட்டு என்ன ஏ ஸ்விங்கி ஏ சச்சு ஏ சொச்சு அது அந்த மாதிரி ஏ மூக்கு ஏ ராக்கை ராமாயிங்கிற மாதிரி விஷன்ல போட்டான் அவ்வளவுதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வாட்லாம் போட்டு நமக்கு தெரியாத வார்டெலாம் உங்கள் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கவளமாக எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமும் அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணியிருக்கோம் அந்த கதையை ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா வளத்தில் இருக்கும் சினிமா விலையை தவிர வேறு எந்த வேலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சது நிறைய ஒரு ஹெஸ்ட் வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகை விட்டு பேசாமல் உட்காந்துருக்கலாம் அதெல்லாம் வரல இளையராஜா இருக்கிற சொத்துக்கு மேலயா அவ்வளவு இருக்கு ஆனால அவரு வேற பக்க சிந்தனையே கிடையாது உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான் அவ்வளவுதான் வேற சதா சர்வதாலமும் அதே சிந்தனையில உட்காந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்க அண்ணன் இளையராஜா தான் வேற யாரும் மற்றவங்களுக்கு வேற யாரும் இருக்குறேன் என்னென்னு விட்டீங்கன்னா இப்ப நைட்டு கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரணும்னா நான் வந்து சாப்பிடறதுல அது உண்மையில ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடறதில்ல இல்ல

മുക്കാൾ ചുമതല കഷ്ടത്തിൻ്റെ ഇവരാ ആർത് ആ அது கூட ஒத்துக்கணும் நல்லவைகளை நினைவுகள் நல்லவே நடக்கும் நீங்கள் எடுத்துருக்க முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்டு விடைபெறேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் டிராவல் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்துல தான் பக்கத்தில் நாங்கள் மாவில் பக்கத்தில் இருக்கோம் எங்க வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போகட்ட மாதிரி ஓடி போயிட்டோம் வாங்க இந்த சி சித்திக்குள்ள இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு அது ஒரு ஒரு சந்தோஷம் அதனால நீங்களும் தனியா இருக்காதீங்க குடும்பத்தோடு இருக்கு குடும்பத்தோடு இருக்குறது வேர்ல்டு ரூல் நாங்க இந்தியன் ரூல் இந்தியன் கொண்டு வந்தாச்சு அத லடல்லைகளுக்கு ஆஃபீஸ் மெயின் ஆஃபீஸ் இருக்கு உலகம் ஃபுல்லாக என்ன ஒருன்னா மைக்கேல் ஜோசன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம்தான் தான் கொண்டு வந்தது அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாத்தனாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தண்ணி உங்க பாட்டை படத்துக்கு ஒட்டாம ஒரு மியூசிக் ரைட்டர் போட்டு நீங்க வந்து அவங்க அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்க படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டுறது அவரு ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்றாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களா வர்றது பிளே பிளேவே வருவாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி உள்ள கான்ட்ராக்ட்ல தான் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்கிள்ளி படம் அவ்வளவு சேலாக இருக்குது பத்திரக்காளியெல்லாம் அவ்வளவு சேலாயிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் தட் இஸ் பணத்தை எவ்வளோனாலும் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்கள் அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோட பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி அப்புறம் தான் கச்சேரி ஆட்களை த்ரீயா பாட சொன்னார் பாலிவுட் திருச்சன் இல்லையா அதுக்கு நான் சத்தம் போட்டவர் உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு காத்தினேன் அதுல வந்து கொஞ்சம் சண்டை எல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜ பாடுறவங்களுக்கு ஒண்ணு கிடையாது நீங்க ராயல்ட்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்க ஏழு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு நியூ ரேட்டர் போட்டு அவன் பாட்டு கைகள் இல்லாம எங்க பாட்டு விழுந்துட்டு இருக்கியா நீ பொட்டு வச்ச தங்க கோடா ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டு போட்டு நீங்க ஆண்டுங்கன்னு அர்த்தம் அது நம் ஊரை போல வருமா ஏழு கோடி ரூபா கொடுத்தவன் பாட்டு கிட்டவுல எங்க பாட்டு போட்டோன்னா கைதழு வருது மஞ்ச கூறுவி நாடு என்ன பாட்டு தான் மியூசிக் போடுறோம்ல ஓன் பாட்டு கிட்டாவுலையா எங்க பாட்டு போடுறோன்னா கை எடுத்து உச்சி அடிக்கான் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும்ல எங்க பேர் போடான்னு தானே எங்க மியூசிக் ஆடுறதுக்கு பணம் கொடுத்தா அவளுக்கு கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கல பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணன் கொடுத்துருவாரு இப்போ கேட்காம போடுறது தான் அவருக்கு கோவர் காரணம் என்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லி சண்டைப்படுறது காரணம் பணத்தை ஆசை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவ்வளோ உருவாக்குறானோ இப்போ இவங்க கதை வந்து வேற லாங்குவேஜ்ல போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம் என்னோட சீன்ஸ் விடு அதாவது எங்களுக்கு செகண்ட்ஸ் வச்சுங்களா அதெல்லாம் ரூல்லான்னு சொல்ல சொன்னா அவங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையை மெயின் கதை எடுத்து வேற கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில ரிசால் பண்ணி கூப்பிடறவன அப்படி சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கறதுலாம் ரைஸ் உண்டு எதா உருவாக்கினானோ அவனுக்கு அதில் பங்கு உண்டு அந்த மாதிரி தான் ராயல்ட்டிங்கிற வர போயிட்டு இருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்க எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியுது நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்காம போட்டுதானே அப்படிங்கும் போதுதான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒண்ணு இல்லை எங்க பாட்டு அவ்வளவுதான் ஒன் மியூசிலேட்டரால் போட முடியல எங்கள் பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிற சந்தோஷத்தோட இருப்பான் நாங்கள் அது கேட்டோன்னா என்ன சந்தோஷமாக கொடுத்துருக்கோம் கேட்கலேங்கிறதுனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிலேட்டர் வச்சிருக்கே அவனை படத்து இல்லை அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் இந்த அது என்னால எல்லா நல்ல தான் புரிஞ்சுக்க எல்லாம் எங்களுக்கு பணத்தாச கிடையாது இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம் அது இப்போ ஒரு லட்சம் யாருக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணி நீங்கள் உழைச்சி பண்ணுவாங்க நீங்கள் யாரை என்ன பண்ணிட்டீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா கல்யாணம் மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்லது துட்டு உக்காரத்துப்போம் எதுக்கு அது அடுத்த பிஸ்னஸ்ஸு நம்ம வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்கார்க்கும் அதனால் சேர்த்து வச்சு தான் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு கொடுத்து தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரின்னு அதனால் ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ண தான தர்மம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தன தர்மம் பண்ணுங்கள் மற்ற கஷ்டங்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனதாரம் இருக்கு ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாங்களுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சத நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்றோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்றைக்கு நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துங்க நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டைரக்டர் தான் ஃபிலிம் டைரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகர் தான் வரப்போறேன் அதுலயும் எய்மா இருக்கேன் அந்த கனவுதான் உங்களை மேல கொண்டு போகவே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது கிடைச்சா பண்ணலாமே பாட்டு நான் எழுதலாமே அப்படியே வச்சு கூட என்ன மாதிரி ஆனா எல்லாத்துலயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டு என்ன பாட்டு எல்லாம் சொன்னா கச்சகமா இருக்கு அந்த மாதிரி அதுலயும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டைரக்ஷன்ல நூத்தி ஆறு இருபத்தி எட்டு பாடம் பண்ணிட்டு இருக்கேன் அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதிருக்குறா நிறையா எல்லாத்துலையும் ஜெயிச்சது கடவுளுடைய செல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடச்சா இப்போ நீங்க ஒரு வேலைக்கு கூட்டிங்கன்னு நான் வந்துடுவேண்டும் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால் அந்த அந்த மாதிரி வேலை தான் அங்கே நாங்கள் நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு நல்ல வகையில் நிலைங்க நல்ல முக்கிய நோக்கியே நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்கள் ஐடியா பிரமாதமா இருக்குது நான் சொன்ன மனசில் ஏற்றுக்கொண்டு டைரக்டர் சொன்னதை டைரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சீக்கிரமா பண்ணலாம் சார் நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி